இந்த ஆகஸ்ட் மாதம் வந்தாலே எல்லா பயப்புலையும் பதினஞ்சாம் தேதியே பார்ப்பாங்க. ஏன் லீவு, கொடியேற்ற போகிறோம், இந்த மாதிரி ஆளாளுக்கு ஒவ்வொரு டார்கெட் இருக்கும். அதே மாதிரி ஒட்டுமொத்த உலகமும் ஆகஸ்ட் எட்டை பார்க்குது. ஏன் அப்படின்னா ட்ரம்ப்போட கெடு முடியுது. ஆகஸ்ட் எட்டு முடிஞ்சதுக்கப்புறம் என்ன நடக்கும்? அடுத்த ஒரு எட்டாம் தேதியை மார்க் பண்ணி மனுஷன் கொடுத்துருவாருப்பா, ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்கிற கூட்டமும் இருக்கு. ஆகஸ்ட் எட்டுக்கு அப்புறம் மூன்றாம் உலக யுத்தம் வந்தே தீரும்பாருன்னு சொல்கிற கூட்டமும் இருக்கு. இது ரெண்டு நடக்கும்போது பார்த்துக்கலாம். அட் ப்ரெசன்ட் என்னன்னு பார்க்கறது தான் இந்த காணொலி. நமக்கு தெரிஞ்சு இவ்வளவு நாள் என்ன நடக்குதோ அதே தான் நடக்கும். அதாவது பேச்சுவார்த்தை டேபிள் வரையும் போறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. அப்படிதான் சிக்னல்களை தரார்கள். முதல்ல ரஷ்யாவை பார்த்துருவோம். ரஷ்யா களத்துக்குள்ள என்ன பண்ணுது அப்படின்னா ஹைப்பர்சோனிக் மிசைலை வச்சு நூற்றம்பது இடங்களை மார்க் பண்ணி தாக்கிட்டார்கள். வெளிப்படையாகவே அவர்கள் சொல்லிட்டார்கள், பெரிய அளவு ரொம்ப நாள் கழிச்சு ரஷ்யாவோட விமானப்படை வச்சு செஞ்சிருச்சு உக்ரைனை. அதுவும் ஒரு யூனிட்டு ஹைப்பர்சோனிக் ஏவுகணையை வச்சு ரஷ்யா ரொம்ப காலம் தொல்லை கொடுத்துட்டு இருந்த பல மிலிட்ரி அசட்டுகளை தட்டி தூக்கிட்டோன்ட்டார்கள். அதில் அமெரிக்காவோட முக்கியமான ஆயுதங்கள் எவ்வளவு மாட்டுச்சோ இனி வரும் க நேரங்களில் தான் வெளில வரும். ஆனால் இந்த நூற்றம்பது சைட்டுகள் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க இராணுவ பயன்பாடு தான். அதாவது நேரடி இராணுவ பயன்பாடு. அதாவது குடியிருப்புக்குள்ள உட்காந்து மீட்டிங் நடத்திக்கிட்டு இருந்தாங்க, நாங்கள் அடிச்சு போட்டோம் அப்படிலாம் கிடையாது. முழுக்க முழுக்க இராணுவ பயன்பாடு. அதுலேயும் அதில் பாதிக்கும் மேற்பட்ட வெளிநாட்டு வீரர்கள் இருந்த இடம். இதுதான் ரஷ்யாவுக்கு ரொம்ப பிடிச்சது. உக்ரைனியர்களை அடிச்சுட்டேங்கிற காட்டிலும் இந்த வெளிநாட்டு வீரர்களை வேட்டையாடிட்டோங்கிறத ரொம்ப ஹைலைட் பண்ணி சொல்வார்கள். காரணம், உக்ரைன் வீரர்கள் பலியாகிறத காட்டிலும் வெளிநாட்டு வீரர்கள் பலியாகும் போது ஆட்டோமேட்டிக்காக யுத்தம் நாட்கள் சுருங்குறதுக்கு அதிக வாய்ப்பு. அனுப்புறவன் அனுப்ப மாட்டான்ல, என்னதான் அவன் ஒத்துக்காட்டியும் உள்ளூர்லேயும் ஓட்ட அரசியல் தானே. ஏழை என்ன நீ பிரைவேட் ஆர்மியை ஹையர் பண்ணி ஹையர் பண்ணி அனுப்பிச்சு பலி கொடுக்குறியாம்ல அப்படின்னு கேட்டுப்பிடுவாங்க. அந்த சட்ட சிக்கலுக்காகவாச்சும் ஒதுங்கிதான் தொலையணும். காரணம், எல்லா பக்கமும் தேர்தல் அரசியல் தான். இந்த மாதிரி ஒரு பெரும் தாக்குதல் இதுல ஹைப்பர்சோனிக் மிசைலை கொண்டு வரார்கள். இதற்கு முன்னாடி தாக்குதலை நம்மளே விரிவா பார்த்தோம். அதாவது கெர்சன் பிராந்தியத்துல உள்ள கனெக்டிவிட்டி பாயிண்ட்டை செதறடிச்சார்கள் கைடட் பாம்ஸை வச்சு. இந்த தாக்குதல் அதாவது அடுத்த கட்ட வீரியத்தை கூட்டிக்கிட்டே போறார்கள். பெரிய அளவு குண்டுகளை தூக்கி வீசுறது, ஹைப்பர்சோனிக் மிசைலை களத்துல கொண்டு வந்து செதறடிக்கிறது. காரணம், அதை உபயோகம் பண்ண மாதிரியே இருக்கு, பர்ஃபார்மன்ஸை பார்த்த மாதிரியே இருக்கு, பயப்பிள்ளைகளால் தடுக்க முடியலன்னு ஊரு பூரா போஸ்ட் ஒட்டின மாதிரியே இருக்கு. எல்லா பக்கமும் மைலேஜ். அதே சமயம் ஏதோ ஒரு கெடு போட்டாங்க, அந்த கெடுக்கு ரஷ்யா அடங்கலையா அப்படின்னு கேட்டா ஏழையாவே வெறி பிடிச்சி அடிக்கிறான்டா அப்படின்னு ஊர் உலகம் சேர்ந்து சொல்லிடும். இப்ப ட்ரம்ப்புக்கு பதில் கொடுத்த மாதிரியே ஆயிடுச்சு. உக்ரைனை பத்து நாளைக்குள்ள ஏறக்குறைய நூறு நாள் போர்ல சாதிக்க வேண்டியதை சாதிச்ச மாதிரியே ஆயிடுச்சு. இப்படி ஒரு டெரரா களத்துக்குள்ள ரஷ்யா பர்ஃபார்ம் பண்ணும்போது களத்துக்கு வெளியில சில சிக்னல்களை கிரெம்லின் கொடுத்துருக்கு. என்னது அப்படின்னா, பேச்சுவார்த்தை டேபிளுக்கு தயார்ப்பா ஜெலன்ஸ்கியோட பேசுறதுக்கு. எது ஜெலன்ஸ்கியோட ரஷ்ய அதிபர் பேசுறதுக்கே தயார்.
ஆனா அதுக்கு முன்னால சில ஏற்பாடுகளை செஞ்சுதான் தீரணும். அதெல்லாம் கடந்து வந்தாதான் எங்கால் வந்து உட்கார்ந்து உங்கால் கூட பேசுவாரு அப்படின்ட்டார்கள். அந்த முன்னால அப்படிங்கிற விஷயம் என்னவா இருக்கும் அப்படிங்கிறதான் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. ஒன்றும் பிரச்சனை இல்லை, ட்ரம்ப்போட டீம் வந்து வியாழனோ இல்லை புதன்கிழமையோ போய் இறங்கி போடுவாங்க. இறங்கினோடனே அது என்ன அப்படிங்கிறது கிளியரா தெரிஞ்சிடும், ரஷ்யாவோட டிமாண்ட் என்ன அப்படின்னு. காரணம், இதுக்கு முன்னால சொன்ன எல்லா டிமாண்டையும் ரஷ்யா ரிஜெக்ட் பண்ணிருச்சு. நமக்கு தெரிஞ்ச ரஷ்யாவோட டிமாண்ட் ஒன்னே ஒண்ணுதான், பிடிச்ச பிராந்தியங்கள் எந்த, ஓகே, உக்ரைனை நேட்டோல சேர்க்க மாட்டோம், கனவுல கூட சேர்க்க மாட்டோம், இது உனக்கு தெரியாதா, சும்மா இதையும் தூக்கிட்டு வந்து டேபிள்ல வைக்காத அப்படின்னு வேணா ட்ரம்ப் காமெடி அடிக்கலாம். மூன்றாவது நான்காவது விவகாரம் வில்லங்கமான விவகாரம். அமெரிக்காவும் ரஷ்யாவும் சேர்ந்து பேசிக்கிச்சு. என்ன அப்படின்னா, கனிம வளங்கள்ல நான் எடுத்துக்கிறேன் நீ எடுத்துக்கிறேன்னு அந்த டீலிங்லாம் பயங்கரமா இருக்கு. இதை தாண்டி வேற என்ன இருக்க போகுது அப்படின்னு தெரியல. ஆனா கிரெம்லின் இப்படி ஒரு ஆஃபர் கொடுத்துருக்கு, இந்த சைடு கிரெம்லின் ஒரு ஆஃபர் கொடுக்குதுல்ல, அப்ப ஆட்டோமேட்டிக்கா தலைவன் ஜெலன்ஸ்கி இதுக்கு வம்பு பண்ற மாதிரி ஒரு விஷயத்த கொண்டு வருவார்ல, இல்லாட்டி அவரை உக்ரைன் அதிபர்னு அவருக்கே மறந்து போயிடும். காலத்துல நாயடி பேயடி வாங்குறாங்க, இதுல இருந்து தப்பிச்சு போறதுக்கு வழி தேடாம இந்த பேச்சுவார்த்தையை எப்படி கெடுக்கிறது அப்படிங்கிறதுக்கு தானே வழி தேடுவாரு. அதே மாதிரி வழி தேடுறாரு. நானும் உட்கார தயார் அப்படின்ட்டார். முதல்ல கண்டிஷன், உருப்படியான ஒரு தலைவன்னா முதல்ல கண்டிஷன் என்னன்னு கேளுங்கடா, இப்பயே முடிவு பண்ணிடுவோம்னு சொல்லியிருக்கணும். கண்டிஷன் என்னன்னு கேட்கல, கண்டிஷன் என்னவா இருக்கும் அப்படின்னு ஒரு யூகம், வாய்ப்பே இல்லை. அப்ப என்னதான் மனுஷன் சொல்றாரு அப்படின்னா, என் கூட ட்ரம்ப்பும் உட்காரணும், அதாவது புட்டின் ஒரு பக்கம், நான் ஒரு பக்கம், ட்ரம்ப் ஒரு பக்கம், முக்கோண காதல் மாதிரி உட்கார்ந்தா தான் பேச்சுவார்த்தைக்கு நான் வருவேன். காரணம், ரஷ்யா ட்ரம்ப் வந்தா தான் ஒழுங்கா பேசும், இல்லாட்டி ரூம்ல என்னை தூக்கி போட்டு மிதிப்பாங்கன்னு நினைச்சுக்குவாரோ என்னமோ, ட்ரம்ப்பும் வரணும் அப்படின்ட்டாரு. ரெண்டு பெரிய மனுஷனுங்க ஒன்னா. பொதுவாகவே ரஷ்ய அதிபர் வராரு அப்படிங்கிறதே சந்தேகம்தான். அவர் வந்தா நான் கையெழுத்து போடுற அன்னைக்கு தான் வருவேன் அப்படின்னு அடம்பிடிப்பாரு. ட்ரம்ப் வந்தாலும் நானும் கையெழுத்து போடுற அன்னைக்கு தான் வருவேன், கையெழுத்த போட்ட கையோட என் கையில நோபல் பிரைஸ் கொடுக்கணும்னு ஒத்த காலில் நிற்பாரு. எப்படி ரெண்டு பேரும் பேச்சுவார்த்தைக்கு வருவார்கள்? அதுவும் முக்கோண காதல் பேச்சுவார்த்தைக்கு வாய்ப்பே இல்லை. வாய்ப்பே இல்லைங்கிறனால தான் அவர் கேட்கிறாரு. இதை எப்படி கெடுக்கிறதுன்னு பாக்குறதா இதை கேட்கிறாரு. ட்ரம்ப்புக்கு கோவம் தான் மண்டையில அடிச்சு கூட்டு வந்துருவாருங்கிறது வேற ஒரு பக்கம். ஆனா இப்படி இந்த சைடு உக்ரைன் சைடு சொதப்புறார்கள், ரஷ்யா சைடு பழைய மாதிரியே தான். ரஷ்யாவை பொறுத்தவரையும் ஒரு பக்கம் மரணடி அடிப்பாங்க, இன்னொரு பக்கம் பேச்சுவார்த்தையில வா உட்காரு அதைத்தானே ஃபர்ஸ்ட்ல இருந்தே சொல்றேன்பாங்க. இல்ல இல்ல நீ ரஷ்ய பாசத்துக்காக பொய் சொல்றேன்னு நம்ம ஆட்கள் சொல்லக்கூடும். மொத மொத ரஷ்யா ராணுவம் உக்ரைனுக்குள்ள போனப்ப ஒரு டீம் வந்து பெலாரஸ் எல்லைகளுக்கு போச்சு. எது? பெலாரஸ் உக்ரைன் எல்லைகளுக்கு ஒரு டீம் அன்னைக்கே அனுப்பிச்சாங்க. எப்படி அந்த முதல் ஒரு மணி நேரம் ஒரு பயம் இல்லை சார், கண்ணு கெட்டின தூரம் வரையும் ஒருத்தரைங்க, ஆனா முன்னேறி போ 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 போன்னு இங்க இருந்து உத்தரவு கொடுத்துக்கிட்டே இன்னொரு பக்கம் ஒரு டீம் அனுப்பிச்சு பெலாரஸ் எல்லைகளுக்கு கொண்டு போனார்கள். எதற்கு அப்படின்னா பேச்சுவார்த்தைக்கு. அந்த டீமையே ஜெலன்ஸ்கி டீம் மூணு நாள் கழிச்சு தான் பார்த்தாங்க.
அன்னையில இருந்து பேச்சுவார்த்தைக்கு ரஷ்யாவும் ஒரு சில குழுக்களை அனுப்பிச்சுக்கிட்டு தான் இருக்கு. உக்ரைன் அந்த குழுக்களை லேட்டா பார்த்துக்கிட்டு தான் இருக்கு. இது தொடர்கதையா தான் நடந்துகிட்டு இருக்கு. ஆனா இந்த தடவை அந்த மாதிரி செல்லுமா? ஒரு பக்கம் ரஷ்யா அடிக்குது, ஒரு பக்கம் பேச்சுவார்த்தை அப்படின்னா இப்பெல்லாம் மரணடி விழுகுது. இடங்கள் கூடுதலா ரஷ்யா கைப்பற்ற ஆரம்பிக்குது. அப்ப ஆட்டோமேட்டிக்கா தள்ளி போட தள்ளி போட ஜெலன்ஸ்கிக்கு சிக்கலு. ஜெலன்ஸ்கிக்கு என்ன வேணாலும் ஆகி தொலையட்டும், அதை பத்தி அமெரிக்கா கவலை இல்லை. ஆனா தான் ப்ராமிஸ் பண்ணி அதிபரா வந்துட்டு அதை செய்ய முடியலங்கிற வருத்தத்துல முடிச்சே தீர்வேன்னு ட்ரம்ப் நிக்கிறார். முடிச்சதுக்கு அப்புறம் கனிம வளங்களை எடுத்து மைலேஜ் எடுக்கணும்னு நிக்கிறார். அப்ப ஏறக்குறைய ஒரு முடிவுக்கு வந்துடும். ஆனா அங்கேயும் தேர்தல் அரசியல், எங்க அன்னை அமெரிக்காலையும் தேர்தல் அரசியல் இருக்கலாம். நீ எல்லாத்தையும் ரஷ்யாவுக்கு வாரி கொடுத்து முடிச்சேன்னு சொல்றதுல அர்த்தமே இல்லப்பா அப்படின்னு சொல்லிவிடுவாங்கிறக்காக ட்ரம்ப் சில விஷயங்களை யோசிக்கலாம். இதை தாண்டி ரஷ்யாவுக்கு பெருசா கொடுக்கறது மூலியமா, அதாவது இடங்கள்லாம் பிடிச்சு கொடுக்கறது மூலியமா பிடிச்ச இடங்களை நீயே எடுத்துக்க, இவனுங்க சொல்லாட்டியும் அவனுங்க விட போறது கிடையாது. இருந்தாலும் அதை ஸ்மூத்தா வழி வைக்கிறது மூலியமா தனக்கு என்ன லாபம் அப்படின்னு பார்ப்பார்கள். தனக்கு மைலேஜ் இல்லாத விஷயத்த அண்ணன் அமெரிக்கா பண்ணுவானா? வாய்ப்பே இல்லையே. தூக்கத்துல கூட பண்ண மாட்டாங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். ஐரோப்பாவுக்கு எவ்வளவு டார்ச்சர் ரஷ்யா கொடுக்கும்னு கால்குலேட் பண்ணுவாங்க. அந்த டார்ச்சர் ஓகே, திருப்தி நமக்கு லட்டு சாப்பிட்ட திருப்தி அப்படின்னு வந்துச்சுன்னா ஓகே சொல்லிடுவாங்க. இல்லை அப்படின்னா ஏதாச்சும் ஒரு பேச்சுவார்த்தை அங்க நடக்கும். இதெல்லாம் ஆக்டிவா நடந்து முடியணும்னா பேசாம ட்ரம்ப்பும் புட்டினும் ஒன்னா உட்காந்து பேச ஆரம்பிச்சிடலாம். நடுவுல இந்த பயப்புலைய வச்சுதான் பேசணும் அப்படின்னா நமக்கு தெரிஞ்ச கஷ்டம். ஆனா தலைவர்களுக்கு ஆயிரம் ரூட்டு தெரியும். நமக்கு தெரிஞ்சது ஒரே பாதை, அவங்க காட்டுற பாதை. ஆனா அவர்களுக்கு அதை தாண்டி ஓராயிரம் பாதைகள் தெரியும். அந்த ஓராயிரம் பாதைகள்ல எதை எப்ப டிராவல் பண்றார்கள்னு எட்டாம் தேதிக்கு முன்னாடி தெரிஞ்சிடும். இப்போதைக்கு தர்மடி உக்ரைன் வாங்குறான், பத்து பன்னெண்டு நாள் கெடுங்கிறது ஐம்பது ஐநூறு நாள் கூட கொடுத்து தொலைச்சிருக்கலாம். ரொம்ப அடிக்கிறான் சார் அப்படின்னு கூப்பிட்டு சொல்லியிருப்பாரு. நமக்கு தான் அது தெரியாத ஒழிய போன்ல பேசியிருப்பார்கள். கொஞ்ச நாள் கழிச்சு யாராச்சும் பேர் சொல்ல விரும்பாத அதிகாரி விஷயத்தை மட்டும் சொல்லுவார். அப்ப நம்ம எல்லாம் கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம், ஆஹா கரெக்டா தான் சொல்லியிருக்கோம் அப்படின்னு. அதுவரையும் வெயிட் பண்ணுவோமா? அதுவரையும் வெயிட் பண்ண வேணாம். எட்டாம் தேதி வரையும் வெயிட் பண்ணுவோம். அடுத்து என்ன நடக்குதுங்கிறத விரிவா இங்கே வந்து பார்த்துருவோம்.